இப்போ வந்து நான் வந்து சூப்பராக வந்து செய்ய போகிறேன். இப்போ வந்து நானே வந்து செய்ய போகிறேன். எங்கள் அம்மா வந்து சொல்லுவாங்க, நான் வந்து அழகாக செய்ய போகிறேன்.
நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அம்மா சொல்லாதெல்லாம் டிஷ் எல்லாம் இப்போ செய்ய போகிறோம். வாங்க,
பாஸ்தா ரெசிபி நாங்கள் செய்ய போகிறோம். இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, செமையாக இருக்கும் குட்டீஸ்.
சரி வாங்க ஸ்டெப்ஸ் வீடியோக்குள்ளே போயிடலாம்.
முதல்ல நல்லா இருக்குமா எங்களுக்கே தெரியல. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
என் பசங்க என்னென்ன அட்டூழியம் பண்ணுறாங்கன்னு கொஞ்சம் பார்க்கலாம் வாங்க.
நோ, நாங்கள் ஒன்றும் அட்டூழியம் பண்ணல. எங்கள் அம்மா தான் அட்டூழியம் பண்ணிட்டு இருக்காங்க. எங்கள் அம்மா பண்ண அட்டிலும் பெரிய அட்டிலும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் குட்டீஸு பாருங்கள், அடுப்பு எரிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு.
ஏன்னா இப்போ இப்படி இருப்பீங்க, வேலை இல்லையா உங்களுக்கு? இந்த உட்கார அதுக்கு உங்களுக்கு இங்கே வச்சு மூடி இருக்கா?
குட்டீஸ் அடுப்பு பற்ற வச்சு கொடுத்துட்டு வந்துட்டு அதை அணைஞ்சு அணைஞ்சு போகுது.
இவங்களுக்கு வேற வேலையே இல்லைங்க. இப்படிங்க அவங்களுக்கு போட்டு கொடுத்துட்டே இருப்பாங்க. அவங்கள அடிச்சே போட போவேன். ஏமா பேசாமே இருக்க மாட்டீங்களா? ம், உங்களுக்கு என்ன பாவம் பண்ண?
வாங்க குட்டீஸ், நம்ம சமைக்கலாம். சரி வாங்க.
சமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு இரவுல பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கணும். அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டு, அடுப்பு எரிய மாட்டேங்குது, நான் பற்ற வச்சு கொடுத்துட்டு வரேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் குட்டீஸ். இங்கே பாருங்கள், நாங்கள் ஃபஸ்ட்டு மண் அதை யூஸ் பண்ணது இதுக்கு மண்ணுக்குள்ளே வச்சுருக்குறேன்.
இது
ஹாய் குட்டீஸ், ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுப்பில் தண்ணி ஊற்றி, இங்கே இருங்க பாத்திரம் இருக்கு இல்லையா, பாத்திரத்தை வச்சு காய வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பாஸ்தா, அதை எடுத்து போடுங்க.
வாங்க இப்போ நம்ம போட்டுக்கலாம்.
தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம்
பற்ற மாட்டேங்க.
போட்டுட்டுமா?
உள்ள தள்ளி விட்டாவே பற்றிக்க மாட்டேங்குது.
குட்டீஸ் இப்போது நம்ம பாஸ்தாவை
வாங்க இப்போ நம்ம விட்டு போட்டாச்சு பாஸ்தாவை.
இப்போது கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுங்க.
வாங்க இப்போ
குட்டீஸ், இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கணும். போதும் குட்டீஸ். அப்புறம் கொஞ்சமாக உப்பு.
போங்க போங்க.
குட்டீஸ் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வேகட்டும் குட்டீஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, பாஸ்தா மறுபடியும் எடு தம்பி.
அது எங்கே இல்லை.
குட்டீஸ், இப்போ பாஸ்தா நல்லா வெந்துருச்சு. இங்கே பாருங்க, வெந்ததை எப்படி காமிக்கணும்னா இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு நசுங்கணும்.
நசுங்கினதுக்கு அப்புறம் இந்த மாதிரி நசுக்கணும்.
பார்த்தீங்களா? இப்போ வெந்துருச்சு. இப்போ நம்ம இறக்கிடலாம்.
குட்டீஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெந்திருக்குது இல்லையா குட்டீஸ். இப்போ எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம கூலிங்கான வாட்டர் இருக்கு இல்லையா, காய வைக்காத தண்ணியை வந்து இது ஊற்றிடணும். இப்போ நல்லா ஒரு 10 நிமிஷம் அந்த ஹீட் போனதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும் குட்டீஸ். குட்டீஸ், இப்போ தண்ணி நல்லா வடிகட்டணும். வடிகட்டிட்டு பாருங்கள், தண்ணி நல்லா வடிகட்டிடுங்க. தண்ணியே சுத்தமாக இருக்கக்கூடாது. அப்போ தான் பாஸ்தா ரெசிபி டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா தண்ணி இருந்துச்சுன்னா சொத சொதன்னு நல்லா இருக்காது குட்டீஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி இல்லாமல் வடிகட்டிக்கோங்க. குளிர்ந்த தண்ணியை ஊற்றுங்க, பச்சை தண்ணி ஊற்றுங்க. அப்போ தான் வந்து அந்த பாஸ்தா வந்து கசகசன்னு வேகாமல் இருக்கும், ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். எண்ணெய் எதுக்காக ஊற்றுறோன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு பாஸ்தாவும் வந்து ஒட்டாமல் இருக்கும், அதுக்காக குட்டீஸ். சரி, இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு ஹாய் குட்டீஸ், இப்போ அடுப்பில் நம்ம ஒரு வாணலையை வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. போதும் தங்க, போதும் போதும்
எடுத்துக்கோங்கம்மா.
குட்டீஸ். இப்போ எண்ணெய் நல்லா காயட்டும். இங்கே வாருங்க, எங்களோட செட்டப் பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. பார்த்தீங்களா? இதுதான் மோனிசி. இப்போ மோனிஸ் தான் செஞ்சிட்ருக்கான், சமைச்சிட்ருக்கான். இங்கே பாருங்கள், இது வந்து நாங்கள் செட்டப் வச்சுருக்கோம். பார்த்தீங்களா, அனிமல்ஸ்லாம் வச்சுருக்கோம். வாங்க, இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, அதுக்கு நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். குட்டீஸ், இப்போ எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு போடுங்க குட்டீஸ். கொஞ்சமாக மட்டும் போடுங்க. எண்ணெய் பார்த்தீங்களா, எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு நல்லா வெடிச்சிடும். இப்போ கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு போடுறதா இருந்தால் போடலாம், இல்லைன்னா வேண்டாம் குட்டீஸ். உங்கள் இஷ்டம் கடுகு போடுறது. இப்போ கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை தழை போடுங்க. கருவேப்பிலை தழை போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக வெங்காயம் போடுங்க குட்டீஸ். குட்டீஸ் கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கலாம், போதும் குட்டீஸ்.
இப்போ வெங்காயம் போட்டாச்சா? வெங்காயம் போட்டதுக்கப்புறம்
வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம் குட்டீஸ். இப்போ வெங்காயம் வெந்துருச்சு. கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக சீரகம் போடுங்க குட்டீஸ். வெங்காயம் நல்லா வெந்துருச்சு, போதும். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு இப்போ வந்து தக்காளி போடுங்க குட்டீஸ். நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா தக்காளி, அதையும் போட்டுக்கலாம்.
தக்காளி போட்டு நல்லா மைய வதங்கணும் குட்டீஸ், அப்போ தான் டேஸ்ட்டு கிடைக்கும் நம்மளுக்கு. குட்டீஸ் இப்போ கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தக்காளி வதங்கிருச்சு. நல்லா மைய வணக்கிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக மல்லித்தூள் போடுங்க குட்டீஸ்.
வாங்கினதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, நம்ம எடுத்து எல்லாத்தையும் சாப்பிட்டணுங்க.
கொஞ்சமாக மல்லித்தூள், கொஞ்சமாக சிறுசு
கொஞ்சமாக போட்டதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணணும்னா போட்டு போட்டு கலக்கி விட்டணுங்க.
கொஞ்சமாக மஞ்சத்தூள் போடுங்க குட்டீஸ். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போது குட்டீஸ்.
எக்ஸசைஸ் பண்ணணுமா?
குட்டீஸ் மஞ்சத்தூள் போட்டாச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சமாக வரமிளகாய் தூள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் போடுங்க. இப்போ நல்லா வதக்கலாம் குட்டீஸ். அந்த மிளகு வாசமெல்லாம் போகட்டும். நல்லா வதக்கிக்கோங்க
சாப்பிட போதுமா?
குட்டீஸ். கொஞ்சமாக உப்பு போடுங்க, போதும்.
உப்பு போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா நல்லா கலக்கி விட்டணுங்க.
தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம் குட்டீஸ். நல்லா கிளறி விடுங்க.
என்ன வெடிச்சு
நல்லா அந்த மிளகு வாசல்லாம் போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் இப்போ நம்ம பாஸ்தாவை போடலாமா? பாஸ்தா போடுங்க குட்டீஸ். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா பாஸ்தா, அதெல்லாம் சேர்ந்துக்கலாம், கலந்துக்கலாம் குட்டீஸ். இப்போ நல்லா கலந்துக்குங்க. அப்புறமா நம்மளுக்கு உங்களுக்கு பெப்பர் தூள் இருக்கு இல்லையா, உங்களுக்கு பிடிச்சிருக்கு அந்த ஃப்ளேவர் பிடிச்சிருக்கு அப்படின்னா பெப்பர் தூள் போட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பெப்பர் தூள் வேண்டாம் குட்டீஸ். நாங்கள் இப்போ பெப்பர் தூள் கொஞ்சம் போட்டுக்கிறோம். அவ்வளோ வேணாம்.
பெப்பர் போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா நல்லா இப்போ நம்ம கலக்கி விட்டுடலாம்.
கொஞ்சமாக பெப்பர் தூள் போடுங்க குட்டீஸ்.
வாங்க இப்போ நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம்.
அப்புறம் மல்லித்தூள், மல்லித்தழை இருக்கு இல்லையா, அதெல்லாம் தூவி விட்டுக்கலாம்.
நம்ம மல்லித்தழை தூவிட்டிங்கன்னா
நல்லா கலந்து விடுங்க குட்டி.
மல்லித்தழை இருக்குன்னா நல்லா வாசம் இருக்கும். நல்லா நீங்கள் சமையல் செஞ்சீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
வாவ் சூப்பர் குட்டீஸ், பாஸ்தா ரெசிபி அண்ணா செஞ்சுட்டாங்க. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாமா?
ஐ சூப்பர்.
வாவ், சாப்பிட்டு பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு.
வாங்க, நல்லா இல்ல, ரொம்ப காரமா இருக்கு.
வீடியோவா?
ஆமாண்டா.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் செஞ்சு முடிச்சாச்சு. எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்க போகுதுன்னு வந்து எனக்கு தெரியல. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் சாப்பிட்டு போட்டால் செமையாக இருந்துச்சு. லைட்டாக புகை போச்சு, ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருந்துச்சு. அம்மா பக்கத்தில் வச்சு நீங்கள் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்களே தனியாக வந்து பண்ணாதீங்க.
ஆனால் டேஸ்ட்டுன்னெலாம் சொல்ல முடியாது, புகையா போயிடுச்சுங்க.
அம்மா அப்பா வந்து பக்கத்தில் வச்சு நீங்கள் பண்ணுங்கள், நீங்களே வந்து தனியாக பண்ணாதீங்க குட்டீஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க, இந்த வீடியோ வந்து செம்மையாக இருந்துச்சு. நான் வந்து நல்லா டேஸ்ட்டாக செஞ்சுருந்தேன். நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள், செமையாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அம்மா அப்பா அம்மாவை வச்சு நீங்கள் செய்யுங்க, நீங்களே வந்து செய்யாதீங்க. வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள்.
நான் சிரிக்கலை.
நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள், செமையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து அம்மா அப்பா வச்சு பக்கத்தில் வச்சு பண்ணுங்கள், நீங்களே வந்து தனியாக பண்ணாதீங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் பாஸ் பண்ணி விடுங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், குட்டீஸ்.